கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, இவ்வளவு நேரம் நாங்கள் நான் என்ன பார்த்தோம்னா, சாபங்கள் என்னெல்லாம் சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தோம். அந்த சாபங்களை தேவன் நமக்கு உடைச்சி நம்மளை பரிசுத்தமாக பர்ஃபெக்டாக மாற்றணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, பாவங்களை அறிக்கை செய்யணும். ஆமென். இப்போது நம்ம பாவங்களை அறிக்கை செய்வது எப்படின்னு சொல்லி வேதத்தின் மூலமாக பார்க்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அதில் ஏழாவது வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம்.
என் இளவயதின் பாவங்களையும்
என் இளவயதின் பாவங்களையும் மீறுதல்களையும் நினையாதிரும்.
என் மீறுதல்களையும் நினையா நினையாதிரும்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப இதனுடைய அர்த்தம் என்னம்மா? நான் சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் செஞ்ச எல்லா சகல விதமான பாவங்களையும் மன்னிச்சிருங்க ஏசப்பா.
ஆமென்.
ஆமென். இது எத்தனை பேருக்கு புரியுது? என் இளவயதின் பாவங்களை நினையாதிரும். ஆமென். ஹல்லேலூயா. ஷார்ட்டா சொல்ற இந்த வார்த்தை, என் இளவயதின் பாவங்கள்னா நம்ம மனசுல நினைச்சு பார்த்தோம்னா, சின்ன வயசுல இருந்து புத்தி தெரிஞ்ச நாள்ல இருந்து அப்பா அம்மாவுக்கு விரோதமா என்ன பாவம் செஞ்சோம், தேவனுக்கு விரோதமா என்ன பாவம் செஞ்சோம், நம்முடைய ஆத்மாவுக்கு விரோதமா என்ன பாவம் செஞ்சோம், எல்லாத்தையும் அப்படியே புட்டு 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 வைப்பார் அப்பா. நினைவாலையில அப்படியே ஸ்கிரீன்ல ஓடுற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அறிக்கை செஞ்சுன்னு வச்சுக்க. சபையில் அறிக்கை செய்ய நேரம் போதாது. தனி ஜபத்தில் போகும்போது வரும்போது சமையல் வேலை பண்ணும்போது வீட்டில் தனியாக இருக்கும்போது ஜப நேரத்தில் பாவங்களை இப்படி அறிக்கை செஞ்சோம்னா எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம அப்பா சூப்பராக நம்மளை நடத்துவார். ஆமென். பதினொன்றாவது வசனத்தை வாசிமா.
கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் அதை மன்னித்தருளும்.
கர்த்தாவே, என் அக்கிரமம் பெரிது, உமது நாமத்தின் நிமித்தம் அதை மன்னித்தருளும்.
ஆமென்.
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 என் அக்கிரமம் பெரிது. அக்கிரமம் அப்படின்னா என்னம்மா? பாவம், மீறுதல், அதை தாண்டி போச்சுன்னா துணிகரம், அதையும் தாண்டி போச்சுன்னா அக்கிரமம். ஆமென். அப்ப இயேசுதான் தெய்வம்னு தெரியும், நம்ம கிறிஸ்தவர்கள்னு தெரியும், கிறிஸ்தவர்கள்னு தெரிஞ்சோம், மற்ற தெய்வங்களை வணங்கக்கூடாதுன்னு தெரியும். அதையும் தாண்டி போய் தேவையில்லாதவைகளை ஏற்றிக்கணுமானா அது பேர் தான் அக்கிரமம். ஆமென். அப்ப என்ன பண்ணணும்னா, அந்த வசனத்தோடு கூட என் அக்கிரமம் பெரிது, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை மன்னித்தருளும்.
அதை மன்னித்தருளும்.
புரியுதம்மா? ஏசப்பா, நான் உம்முடைய மகள், நான் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை சார்ந்தவன், அல்லது நான் குடும்ப கிறிஸ்துவ குடும்பத்தை சார்ந்தவன், நான் இயேசு உம்மை ஆராதிக்க பிறந்தவன். ஆனா குடும்ப சூழ்நிலை நிமித்தம், தேவையில்லாத கான்செப்ட் நிமித்தம், துர் ஆலோசனை நிமித்தம் தேவையில்லாதவைகளை நாடி போய் பின்பற்றி எனக்குள்ள தேவையில்லாத கான்செப்டை நான் ஏற்றி கொண்டேன். இது என்னுடைய அக்கிரமமாக இருக்கிறது, இது என்னுடைய துணிகரமான காரியமாக இருக்கிறது. உங்க நாமத்தின் நிமித்தம் என்னை மன்னிச்சிருங்க டாடி, ஏன்னா நான் உங்க புள்ள.
என் நாமத்தின் நிமித்தம், அதாவதுனா இயேசுவை யாரெல்லாம் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்க எல்லாரும் இயேசுவின் பிள்ளைகள் தான். அப்போ உங்க நாமத்தின் நிமித்தம் உங்களுடைய பிள்ளையாக இருக்கிற என்னை மன்னிச்சு இப்போ இந்த சத்தியத்தை சொல்லி கொடுக்குறீங்களே, நான் தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், என்னை மன்னிச்சு என்னை சமாதானமா வாழ வைங்க, என்னை நிம்மதியா வாழ வைங்க, என்னை நோய் நொடி இல்லாம வாழ வைங்க, நான் பரிசுத்தமா வாழ வைங்க, நான் சமாதானமா வாழணும், நான் ஆரோக்கியமா வாழணும், நான் விடுதலையோடு கூட வாழணும். ஆமென். நான் ஏன் பயந்து பயந்து சாகணும்? நான் ஏன் பயந்து பயந்து நடக்கணும்? ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் நிம்மதியாய் வாழ விரும்புகிறேன். என் தகப்பனை உங்களிடத்துல சேர விரும்புகிறேன். என் அக்கிரமத்தை மறைக்காமல் உங்களிடத்துல நான் அறிக்கை செய்து விட்டுவிட விரும்புகிறேன். என் முற்பிதாக்களுடைய அக்கிரமம் பெரியது, அதையும் சேர்த்து மன்னிச்சிருங்க.
ஆமென்.
என்னுடைய அக்கிரமம் பெரியது, அதை மன்னிச்சிருங்க. என்னுடைய அக்கிரமம், ஏதாவது முற்பிதாக்களுடைய அக்கிரமம் திரும்ப எனக்குள்ள வந்துச்சுன்னா அது திரும்ப என்னை வாட்டி வதைக்கும். அதனால என்னுடைய அக்கிரமங்களை மன்னிச்சிருங்க, என் முற்பிதாக்களுடைய அக்கிரமத்தையும் சேர்த்து மன்னிச்சிருங்க. ஆமென். அப்ப அந்த அக்கிரமம் எல்லாம் தூக்கி தூரமா விசிறி கஷ்டம்னா பரிசுத்தம் உள்ள பிள்ளைகள். ஆமென். தேவனுக்கு உகந்தவர்கள், சாபம் வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சங்கீதம் முப்பத்தி ரெண்டு அதுல ஐந்து வாசிக்கலாம்.
நான் என் அக்கிரமத்தை
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல்
என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன்.
என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன்,
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்று
என் மீறுதல்களை கர்த்தருக்கென்று அறிக்கையிடுவேன்.
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னி
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
மன்னித்தீர்.
மன்னித்தீர் என்கின்ற நிச்சயம் நமக்குள்ள வரணும்னா முதல்ல நம்ம அர்ப்பணிக்கணும். ஆமென். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தை, செயல், எண்ணம், நினைவுகள் எல்லாத்தையுமே சர்வாங்க தகன பலியா ஏசப்பா கிட்ட அர்ப்பணிக்கணும். இப்ப அர்ப்பணிக்க போறவங்க எத்தனை பேர் சொல்லுங்க? என்னிடத்துல பாவம் இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. என்னிடத்துல பாவம் இல்லை என்பமாக நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம்னு வேதம் சொல்லுது. அதனால நான் பாவிதான் ஏசப்பா, ஆனாலும் நீர் ரத்தம் சிந்தினீர், உங்க விலையேறப்பட்ட ரத்தம் என்ன மீட்டெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். இந்த இத்தனை வருடங்களாய், இத்தனை மாதங்களாய், இத்தனை காலங்களாய் இந்த சத்தியத்தை நான் அறியாமல் இருந்தேன். சத்தியத்தை கேட்கிற இந்த மாத்திரத்தில் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை அறிவித்தேன். ஆமென். ஏசப்பா என் பாவங்களை மன்னிச்சுங்க. அப்படியே சொல்லலாமா? என் இயேசுவே, என் தகப்பனே, நான் சிறு வயது முதல் கொண்டு இதுவரைக்கும் செய்த எல்லா சகல விதமான பாவங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் அறிக்கை செய்கிறேன்.
சகலவிதமான பாவங்களையும் மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் அறிக்கை செய்கிறேன்.
என்னை மன்னிச்சிருங்கப்பா.
என்னை மன்னிச்சு என் பாவங்களை என் மீறுதல்களை என் அக்கிரமங்களை
என் பாவங்கள் என்னை தொடராதபடி, என் மீறுதல்கள் என்னை தொடாதபடிக்கு, என் அக்கிரமம் என்னை நெருங்காதபடிக்கு நான் உம்மிடத்துல நெருங்க விரும்புகிறேன்.
நான் உம்மிடத்தில்
நீர் எனக்குள்ள வாங்க டாடி. என் பாவம் என்னை விட்டு விலகி போகட்டும், என் சாபம் என்னை உடைந்து போகட்டும்.
பாவங்கள்
நான் உங்களுடைய மகளாய் மாற விரும்புகிறேன், உங்களுடைய மகனாய் மாற விரும்புகிறேன்.
சாப
என்னை ஏற்றுக்கொள்வீராக. என்னை சுத்திகரியும், என்னை பலப்படுத்தும், என்னை பாதுகாத்துக் கொள்ளும், என்னை வழி நடத்தும் என் தகப்பனே.
என்னை வழிநடத்தும்.
என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை நான் அறிவித்தேன்.
என் பாவத்தை நான் அறி
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன்.
மீறுதல்களை
இப்ப நம்ம அறிக்கை செஞ்சுமா?
ஆமென்.
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னியும்.
பாவத்தின்
பாவம் வந்துச்சுனாலே உள்ள தோஷம் வந்துடும். தோஷம்னா என்னம்மா? உடனே நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? தோசை வந்துச்சு, ஆறாம் மாசம் வந்துச்சு, எட்டாம் மாசம் வந்துச்சு, பத்தாம் மாசம் வந்துச்சு, அதனால தாயத்து கட்டி வரணும். தோசைன்னு நம்மளுக்கு டக்குன்னு அங்கே போயிடும் கவனம். கர்த்தர் கடிந்து கொள்வாராக இயேசு நாமத்தினால. ஆமென். கிறிஸ்தவர்கள் செய்றாங்க இந்த காரியத்தை. ஆமென். ஹல்லேலூயா. என் பாவத்தின் தோஷத்தை மன்னியும். அவர்கிட்ட கேட்டா மன்னிச்சுவாரு. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வேற எத்தையும் ஒன்று பில்லை எடுத்து வந்து கட்டுறேன், தோஷம் போயிடும்னு சொல்லிட்டு சாத்தான் உள்ள ஏற்றிக்கிறாங்க. ஆமென். நாம் அப்படிப்பட்டவர்களாக இல்லாமல் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தராய உன்னிடத்தில் அறிக்கையிடுவேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னியும். அவர்கிட்ட முழு மனசோட மன்னிப்பு கேட்டோம்னா எல்லாத்தையும் தூக்கி தூரமா போட்டுட்டு பர்ஃபெக்டா நம்மளை பரிசுத்தமாக்கிடுவாரு. ஆமென். சங்கீதம் இருபத்தி ஆறு அதுல நாலு அஞ்சு வாசிமா.
வீணரோடு வீணரோடு நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை,
வீணரோடு நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை,
பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன்,
பொல்லாதவர்களின் கூட்டத்தை நான் பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன்.
துன்மார்க்கரோடே உட்காரேன்.
இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? வீணரோடே நான் உட்கார மாட்டேன். இது வரைக்கும் வீணான கதைகளை பேசி, வெட்டி கதைகளை பேசி, உனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லையாம, என்ன ஆச்சு தெரியலையே, ஏதாச்சுன்னு தெரியலையே, ரொம்ப முடியாம இருக்கிறிய, யாருன்னா என்ன செஞ்சு வச்சிட்டாங்க, எங்கன்னா போய் பார்த்துக்கோமா. இதுதான் வீணரோடு உட்கார்ற காரியம். ஆமென். வீணரோடு கூட போய் உட்கார்ந்த மனந்த வீண் கதைகளை பேசும்போது ராங்கான ஆலோசனைகளை தான் கொடுப்பாங்க. ஏசப்பாவுடைய புள்ளியா இருக்கிற நீ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாத்தான்கிட்ட போயிடு. இதுதான் துர் ஆலோசனை. ஆமென். ஆனால் நல்லது சொல்ற மாதிரி தெரியும். கரெக்ட் தானே? பா, இந்த அக்கா நம்மளுக்கு நல்லா இருக்கணும்ட்டு நல்லது சொல்றாங்க. ஆமென். நல்லது சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஏசப்பா கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டு போய் சாத்தான்கிட்ட விட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்க நல்லது செய்யறவன் அர்த்தமா?
இல்லல்ல? ஆமென். வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை. நம்ம போடுறது ஏமா, வஞ்சகரிடத்தில் வஞ்சகர் அப்படின்னா என்ன?
நான் சேருவதில்லை.
இப்ப நான் சொன்ன பாத்தியா, நித்திய நல்லா திருப்பி சொல்றேன். ஏமா உடம்பு சரியில்லை பார்த்தா நல்லாயிடும், இந்த ஆஸ்பத்திரிக்கு போமா நல்லாயிடும், அந்த ஆஸ்பத்திரிக்கு போமா நல்லாயிடும், தைராய்டு இருக்குதான்னு போய் செக் பண்ணி பாருமா, இல்லை வேற எதனா பிரச்சனை இருந்தால் செக் பண்ணி பாருங்க. இந்த சொல்லும் போதே பயம் உள்ள வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு நாலு பேர் இப்படியே திரும்பி திரும்பி சொல்லிக்கினே இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, நல்லா இருக்கிறவங்களுக்கு கூட ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சரியில்லாம ஆகிடும். பார்த்துக்கிறீங்களா? ஆமென். நான் கூட ஒரு நேரத்தில் அப்படி தான் உடம்பு சரியில்லாம ஆகிட்டேன், உண்மைதானே? அதுக்கப்புறம் தான் புத்தி வந்துச்சு. ஏன்னா நம்ம மனுஷர்கள் தானே, கர்த்தருடைய ஆலோசனை வரும்போது தான் கரெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போ இப்போ கர்த்தருடைய ஆலோசனை நான் கொடுக்குறேன். அல்லேலூயா. வஞ்சகரிடத்துல நான் சேருவதில்லை. வஞ்சகம், வஞ்சகரிடத்துல சேருவதில்லை. ஏம்மா என்ன ரொம்ப உடம்பு சரியில்லையா? நான் ஒரு ஒரு மாதம் ஃபுல்லாக உடம்பு சரியில்லாமல் இருக்குது போல, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனேங்க, ஒன்றும் சரியாகலக்கா. அப்படியா? எந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன்? தேவ மெடிக்கலுக்கு போனேன், ஜெயா ஆஸ்பத்திரிக்கு போனேன், அங்கே இங்கே சுற்றி கட்சியில் ராமச்சந்திராவுக்கு போனேன், எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாமே நார்மலாக இருக்குது. அப்படியா? எல்லாமே நார்மலாக இருக்குதுன்னா எப்படின்னா அப்படின்னா போய் எங்கன்னா போய் இந்த குறிமேட்டில் கிரிமேட்டில் எங்கன்னா போய் கேளு, எதனா செய்தி கிஞ்சி வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க. சொன்ன மாதிரி நம்மளுக்கு உடம்புல எதுவுமே பிரச்சனை இல்லை, ஆஸ்பத்திரியில எல்லாம் கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஒரு எட்டு குறிமேட்டுக்கு போய் பார்த்துட்டு தான் வந்துடலாமே, யாருக்கும் தெரியாமல் போனோம். ஏன்னா நம்ம கிறிஸ்தவர்கள்ல, ஆமென். ஏன்னா நாங்கள் கிறிஸ்தவர்கள், யாருக்கும் தெரியாமல் போனோம். நாங்கள் ஊருக்கு போயிட்டு வர்றோம்னு சொல்லிவிட்டு குருமேட்டில் போய் நைஸாக உட்காந்துட்டு, இல்லைன்னா பாய் எங்களை மந்திரம் பண்ணுறான் பாரு, அங்கே போய் உட்காந்து அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டவனையும் அவன் என்ன பண்ணுவானா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனீங்களா எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா, அதனால தான் யாருன்னா எதனா செஞ்சு கிஞ்சி வச்சுக்கிறாங்களான்னு பார்க்கலான்னு வந்தேன். அப்போ ஒரு அடிமை நம்மளுக்கு சிக்கிட்டான்ற மாதிரி, ஆஹா நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான், இவன் எங்கெங்கே போகிறான் எங்கெங்கே வரான் பாரு, இவனை ஒரே விடாத, இவனை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா அழகாக எத்தனை ஒன்று சொல்லி சின்னதாக ஒன்று கொடுத்தா போவான். திரும்ப அதை வச்சு டெவலப் பண்ணி பயனாக்கி இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்து வந்து வச்சுட்டு பைசா அதிகமாக பிடிங்கின்னு போயிடுவான். ஆமென். நம்ம வீட்டு துட்டு எடுத்துன்னு கொடுத்துட்டு சூனி வச்சுன்னு வந்துட்டோம்னு இதுதான் துட்டு குத்து சூனி வச்சுன்னு. ஆமென். இதுதான் வஞ்சகத்தினுடைய ஆவி. இப்படிப்பட்ட வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை. வசனத்தை வாசிமா.
வீணர் வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை.
வீணரோடு நான் உட்கார மாட்டேன், வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை.
பொல்லாதவர்களின் கூட்டத்தை
பொல்லாதவர்களின் கூட்டத்தை, இப்படிப்பட்ட பொல்லாத ஆலோசனை கொடுக்குற இடத்துலலாம் வரவே வச்சுக்கூடாது.
பகைக்கிறேன்.
ஆமென். பொல்லாதவருடைய கூட்டத்தை நான் பகைக்கிறேன், துன்மார்க்கரோட உட்காரேன்.
துன்மார்க்கரோடே உட்காரேன்.
ஆமென். இப்படி உண்மையா உத்தமமா கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கணும். அப்ப அந்த சாபமெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உடஞ்சிடும். அப்ப எங்க போய் நிக்கணும்? கர்த்தருடைய சமூகத்துல வந்து நிக்கணும். எங்கெல்லாம் ஜெபம் நடக்குதோ அங்க ஜெபத்துல கலந்துக்கணும். வீட்டு கூட்டங்கள் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் வீட்டு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எது சத்தியம்? இயேசு தான் சத்தியம். அவரோட வார்த்தை தான் சத்தியம். அவரோட வல்லமை தான் சத்தியம். ஆமென். இப்படி சபை கூடுதலை விட்டு விடாமல் சபையில வந்து அமர்ந்து சத்தியத்தை கேட்டா ஆசீர்வாதம். வேற ஒரு இடத்துல போய் ரொம்ப ராங்கான ஆலோசனை கேட்டா சாபம். இதனால தான் வேதம் சொல்லுது, கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன். ஆமென். சங்கீதம் பத்தொன்பது அதுல பன்னெண்டு பதிமூணு வாசிமா. இவ்வளவு தூரம் சொல்லி வந்தோம்ல, ஒரு நிமிஷமா. இப்ப இவ்வளவு தூரம் நான் சொல்லி வந்தேன்ல, இது போல தப்பெல்லாம் நம்ம ஒரு வேளை எங்கன்னா பண்ணியிருந்தோம்னா என்ன செய்யணும்? அதுதான் அடுத்த வசனம் வாசிமா.
தன் பிழைகளை உணருகிறவன் யார்?
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்?
மறைவான
போதும். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்?
யார்?
இப்ப இவ்வளவு தூரம் சத்தியத்தை சொல்லிட்டு வருமா, டக்குன்னு நம்மகிட்ட குத்தணும் அப்படியே. ஆமென். இந்த தப்பெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோமே, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட பாவத்தெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோமே. யாரா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி. ஆமென். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட பாவத்தெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோமே. தன் பிழைகளை உணர்கிறவன் யார் அப்படின்னு வேதம் கேட்குது. ஏசப்பா, இப்போது என் பிழைகளை நான் உணர்றேன். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலும் நான் போய் மாட்டிக்கிட்டேன் ஏசப்பா. ஏதோ ஒரு நப்பாசை, எனக்கு நல்லா இன்னும் என் குடும்பத்தில் ஆசீர்வாதமாக இருக்கணும், ஏதோ ஒரு நப்பாசையில் நான் போயிட்டு தெரிஞ்சு தெரிஞ்சோ தெரியாமல போயிட்டேன் ஏசப்பா. இப்போதான் என் மரமண்டைக்கு ஏறுது, இப்போதான் என் புத்திக்கு உரைக்குது, தெரியாம போய் மாட்டிக்கணும் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. நான் இப்படி தவறு செஞ்சது நிமித்தமா இன்னைக்கு வாட்டி வதைத்து படைத்து கொண்டிருக்கிறேன். ஆமென். உள்ள குமுறி கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை. என்னன்னு இன்னைக்கு தான் எனக்கு புரியுது. அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வேதனை நிமித்தமாக தான் இன்னைக்கு நான் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறேன். என் குடும்பத்தில் நான் தத்தளிப்பா இருக்கிறேன். என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, எனக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் இல்லை, எனக்குள்ள ஒரு ஆரோக்கியம் இல்லை. நான் வியாதியாய் கிடக்கிறேன், பயந்து போய் கிடக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க டாடி, என்னை மன்னிச்சிருங்கப்பா. நான் உம்முடைய பிள்ளை அல்லவா? நான் உம்முடைய பிள்ளையாச்சே. நான் தெரியாமல் பாவம் செஞ்சுட்டேன் ஏசப்பா. யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டு போயிட்டேன் ஏசப்பா. இந்த நேரத்தில் நான் அவைகள் தவறு என்று ஒப்புக்கொள்கிறேன் டாடி. முழு மனசார உங்ககிட்ட நான் திரும்புறேன் ஏசப்பா. எனக்குள்ள நீங்க வாங்க, என் இருதயத்துக்குள்ள மட்டும் நீங்க வாங்க, என் உள்ளத்துக்குள்ள நீங்க வந்து தெய்வமா அமர்ந்து நீங்க மட்டும் என்னையும் என் குடும்பத்தையும் ஆளுகை செய்யுங்க. என்னையும் என் கணவன் மனைவி பிள்ளைகளையும் ஆளுகை செய்யுங்க. என் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நீங்க மட்டும் ஆளுகை செய்யுங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அவர் உள்ளே வந்தாருன்னா இருக்கிறது வெளியே ஓடிடும். பரிசுத்தமானது உள்ளே வரும்பொழுது அசுத்தமானது வெளியே ஓடி போயிடுது. ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஆமென். நீ ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. உள்ளத்துக்குள்ள ஏசப்பா நீங்க வாங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் உள்ள வந்துட்டாருன்னா பரிசுத்தமானது உள்ளே வரும்போது அசுத்தமானது ஓடி போயிடும். நீ துரத்த வேண்டிய வேலையே இல்லை. ஏசப்பா நீங்க எனக்குள்ள வாங்கினா அவர் உள்ள வந்து துரத்த வேண்டியதெல்லாம் அவர் துரத்திடுவார். கரங்களை தட்டி ஆமென். நம்ம ஒரே ஒரு வேலை மட்டும்தான் செய்யணும். பாவங்களை அறிக்கை செய்துட்டு ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, எனக்குள்ள வாங்க. ஆமென். மன்னிப்பு தாரும் ஐயா என் மனவாளரே, எனக்குள் வாரும் ஐயா என் எஜமானரே. மன்னிப்பு தாரும் ஐயா என் மனவாளரே, எனக்குள் வாரும் ஐயா என் எஜமானரே. மனவாளரே, மனவாளரே, எஜமானரே, என் இயேசுராஜனே. மனவாளரே, மனவாளரே, எஜமானரே, என் இயேசுராஜனே. மன்னிப்பு தாரும் ஐயா என் மனவாளரே, எனக்குள் வாரும் ஐயா என் எஜமானரே. அப்படியே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உள்ள குமுறலோடு உள்ள உடைக்கப்பட்டு, ஆமா ஏசப்பா நான் உம்மை மீறி தாண்டி போயிட்டேன், உம்மை விட்டு விலகி போயிட்டேன், அந்நிய தேவனை நாடி போயிட்டேன், அதனால வேதனைப்படுகிறேன், என் பாவங்களை அறிக்கை செய்கிறேன், இந்த சாபங்களை நான் உடைச்சு போடுங்க, நீங்க எனக்குள்ள வாங்க, என்னை சுத்திகரிங்க, நான் சமாதானமா வாழணும்னு சொல்லி கேட்கிறவர்கள் இருக்கிற இடத்துல அப்படியே எழுந்து நின்று கண்களை மூடி, அப்பா எனக்கு வேற வழி தெரியல அப்பா, என்னை குணமாக்குங்க ஏசப்பா, என் பாவங்களை அறிக்கை செய்கிறேன், என் பாவ வாழ்க்கையை நான் வெறுத்து விடுகிறேன் தகப்பனே. சஞ்சனா நீ இந்த பக்கம் வந்துருமா.